ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய mesham முதல் meenam வரையிலான ராசி நே பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். புதுசா பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன். நீங்கள் இரண்டு விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விதமான சுபிட்சத்தையும் நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு கூட சொல்லலாங்க. நல்ல சம்பவங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அப்படி அசால்ட்டா செஞ்சு முடிச்சு ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்றைய தினம் சில நண்பர்களுடைய தவறான புரிதல் காரணமாக சில விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால நண்பர்கள்ட்ட பழகும் பொழுது புரிதல்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இன்றைய தினம் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் நீங்க எடுக்கக்கூடாது நண்பர்கள் விஷயத்துல. இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ண காரியங்களில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை லாபமாக பயன்படுத்தி உங்க பிளானை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு நண்பர்களே. காரிய வெற்றிகள் சுலபமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் சில தகவல்கள் மூலமாக கடிதம் மூலமாக இருக்கக்கூடிய தகவல் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய வராக்கடன்கள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். எதிர்பாராத சில அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்திட்டுமே இன்னைக்கு விட்டு கொடுத்துப்பாங்க. மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியுங்க உங்களால. இன்றைய தினம் நீண்ட நாளா இருக்கக்கூடிய ஆசைகள் ஒன்று நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் புதிய பொருட்களை நிறைய வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. பிரச்சனைகள் மனசை உறுத்திட்டு இருந்த பிரச்சனைகள் தீர்றதுனால மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் பழைய கடன்கள் வசூலாகுங்க. புதிய திட்டங்கள்ல இன்னைக்கு நீங்க புதிய ப்ராஜெக்டை ஈடுபடுறதுக்கு தேவையான பண உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அவங்களுடைய பேச்சை நீங்க கேட்காம போகலாம். ஆனால் அவர்களுடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறதுனால கொஞ்சம் கலக்கமான நாள மனசுல இருந்தாலும் பிற்பகுதியில உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க நேரம் கிடைக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை நீங்கள் நேர மேலாண்மையுடன் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓய்வு நேரத்தை உங்களால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுங்க. நேரத்தை வீணாக்காம இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் பழைய பாக்கியில் வசூலாகிறதுனால இருக்கிறதுனால நிம்மதி பெருகும். பொருளாதார நெருக்கடி தீர்ப்பு அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் நண்பர்களே. எனவே அதை நீங்கள் தவிர்த்து உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி நேர மேலாண்மையுடன் செயல்படுத்துங்கள். அருமையான ஒரு தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அதிகமான டிமாண்டை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் உங்களுக்கு இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருந்துருங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சில விஷயங்களை நீங்க வந்து விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தர சொல்லி கேட்டால் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நீங்க நழுவுறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக கிரீன் கலர் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. மறுபடியும் அந்த வாய்ப்புகள் கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ அதை சிறப்பாக பயன்படுத்தினால் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களை அடைய முடியும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உங்களுக்கு இன்னைக்கு டக்குன்னு நீங்களே எதிர்பார்க்காத வகையில் சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிளான் பண்ணி இன்னைக்கு செயல்படுங்க. வெற்றிகள் நிச்சயம். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனசு ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகளுக்கு நல்ல தெளிவான முடிவு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. நெருக்கமானவர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கம் வீட்டார் என அனைவரிடமும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிளெக்சிபிளா இன்னைக்கு இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு சுபகாரிய முயற்சிகள்லாம் சிறப்பாக கை கொடுங்க. எனவே அனைத்து விதமான திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான தேதி குறிக்கக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாள் ஆசைகள் இப்போது நிறைவேறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் நடக்கும் என்பதால் சந்தோஷமாக இன்னைக்கு இருப்பீங்க. புதுசா நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.